maldives இல் உள்ள இந்திய ராணுவ வீரர்கள் வெளியேற வேண்டும் என அந்நாட்டு அதிபர் mohamedmuizzu உத்தரவிட்டு இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்திய பிரதமர் மோடி சில தினங்களுக்கு முன்னர் விடுமுறைக்காக லட்சத்தீவு சென்றிருந்தார். அங்கு அவர் நடைபயிற்சி மற்றும் ஆழ்கடலில் நீச்சல் பயிற்சி எடுத்த புகைப்படங்களை தனது சமூக வலைதள பக்கங்களில் வெளியிட்டிருந்தார். அதற்கு maldives ஐ சேர்ந்த மூன்று அமைச்சர்கள் மோடியை சர்ச்சைக்குரிய வகையில் விமர்சித்து சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டிருந்தனர். இதற்கு இந்தியாவில் மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் இந்தியர்கள் பலரும் தங்களது மாலத்தீவு பயணத்தை ரத்து செய்தனர். இதையடுத்து மாலத்தீவு அதிபர் mohamedmuizzu மூன்று மந்திரிகளையும் பணி நீக்கம் செய்து இந்தியாவிடம் மன்னிப்பு கேட்டிருந்தார். இருப்பினும் இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே பனிப்போர் நிலவி வருகிறது. இந்த நிலையில் china சென்றிருந்த மாலத்தீவு அதிபர் முய்சு அந்நாட்டு சுற்றுலா வளர்ச்சி உட்பட இரு நாடுகளுக்கு இடையே இருபது புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டிருக்கிறார். முன்னதாக மாலத்தீவு அரசு கேட்டுக்கொண்டதனால் இந்தியா தனது சிறிய இராணுவ படையை maldives இல் அமைத்தது. ஆனால் தற்போது நாடு திரும்பிய மாலத்தீவு அதிபர் இந்தியா வருகின்ற பதினைந்தாம் தேதிக்குள் வெளியேற வேண்டும் என உத்தரவிட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.